ஓம் சக்தி நாசக்தி. இப்போ பௌர்ணமி நாளில் மீனாட்சிக்கு அலங்காரம் பண்ண போகிறோம். என்ன மீனாட்சி, அப்படியே அழகாக சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சூப்பராக ஆக்கிடுவார் பிரேமு. அங்கே நம்ம சமையல் சமையல் நிபுணர் அருண்குமார்கிட்ட போகலாம். அருணே, சமையல் அனல் பறக்குது போலையே.
ஆமாங்க,
ஆ
பௌர்ணமி.
அப்படியா?
ஆமாம்,
என்ன என்ன கரகாட்டத்துக்கு போனது மாதிரி கலையாக இருக்க?
கரகாட்டமா நம்ம நாகபுரத்து பக்தியோட வரணும்.
ஆ பக்தி. ஆ ஆ அடாடாடாடாடாடா. என்ன இன்னைக்கு எதுவும் ஸ்பெஷலா?
எப்பயும் தானே
ஆ ஆ சரி, எப்பயும் மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஆக்குனா சரி.
நம்ம எப்பயும் எப்பயும் போல சாப்பிட்ற மாதிரி.
தம்பி, அந்த சிலிண்டர் நல்ல விதமாக முழுசாக காலி பண்ணிட்டு மாக்குமா.
என்ன சிலிண்டரே அப்போ பத்து வருஷத்துக்கு எரியவே இல்லை. சுடுதண்ணியில் போட்டு கூட ஆப்பாய் போச்சு.
ஆப்பாகி போச்சா? என்னப்பா இப்படி சொல்கிற? எப்போ பார்த்தாலும் கா சிலிண்டர் இருக்கும்போதே இது பண்ணுற.
என்ன ஆப்பாய் போகுதே.
மீனாட்சி நல்லா கோ கோஆப்ரேட் பண்ணுதே.
நல்லா கோஆப்ரேட் பண்ணுறேன். இந்த மட்டும் மூஞ்ச கட்ட மாட்டேன்ட்டா, இந்த மட்டும் மூஞ்ச கட்ட மாட்டேன்ட்டா நீ கோஆப்ரேட் பண்ணுறீங்க.
ஆ ஏன் மீனாட்சி, இப்போ தான் உனக்கு இது பண்ணிகிட்டு இருக்க, அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்க. சிறப்பு. சாம்பிராணிக்கு கங்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். சாம் இந்த கங்கு ரெடி ஆனோடனே சாம்பிராணி போடணும். இது நாகபுரத்தில் இருக்க பூஜை ஸ்டோர். இங்கே நீங்கள் தேவையான எலுமிச்சம்பழம் கனிகள் வாங்கி கொள்ளலாம். பக்தி சூடம் வாங்கிக்கலாம். நாகபுரம் நாகவனமாக மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷத்தில் ஃபுல்லாக வனமாக மாறிடும். தம்பி, ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமாப்பா?
நானே இல்லை, வேலை முடிஞ்சாங்க.
ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சுது.
எல்லாம் முடிஞ்சு தம்பி.
வந்தால் போதும் கிளம்பு.
அப்படியா? அப்போ இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது தம்பி, அது முடிச்சோடனே வந்துடுறேன். ஆ
இப்போ காய்
ஆ நாகபுரத்தில் சாப்பாடு வந்து பிளேட்டில், ஏன்னா வாழை இலை சரியாக கிடைக்க மாட்டுது, அதுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் அருமையாக பிளேட் வாங்கி வந்தாச்சு. நீ வந்து எல்லோரும் ஒரு பிளேட் எடுக்க வேண்டியதான், அதில் ஒரு இலையை வைக்க வேண்டியதான், அப்படியே வந்து சாப்பாடை வாங்கிக்கிற வேண்டியதான். ஆனால் இது வந்து ஒரு அவசியம். எப்போ அர்ஜென்ட் தேவைக்கு இதை பயன்படுத்திக்கலாம். மற்ற நேரம் இலை கிடைக்கிற போது அதுவும் பயன்படுத்திக்கலாம்.